எடுத்துட்டியா? அப்படி உட்கார கீழே. இதை மட்டும் காட்டு, இதை மட்டும். இதான் வெண்டைக்காயோட பில்லு, பார்த்தா தெரியும். இதோட சாவி நானூறுரூவாயாம். பிரித்து பார்த்துடலாம் வாங்க. அது வாங்கப்பா சாமி. இதுக்கு பாரு எவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ். நல்லா போய்த்தவ.
நானும் அதான் நினைச்சேன், நீ சொல்லிட்ட.
பல லட்சம்லாம் வராது. ஒன்று ரெண்டு மூணு நாலு, நானூறுரூவா. நானூறுரூவாயா? ம். அப்படியே வா. அஞ்சு ரூபா கிலோ, அஞ்சு ரூபா ஒரு கிலோ. ஒரு கிலோ வெண்டைக்காய் அஞ்சு ரூபா. பதினெட்டு எட்டு இருபத்தி ஏழு கிலோ இன்ட்டு அஞ்சு ரூபாய்க்கு போட்டுக்கிறோம். முப்பத்தி மூணு கிலோ அஞ்சு ரூபா ரேட்டு. முப்பத்தி மூணு நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா ஆகுது. டோட்டலாக நானூறுரூவா. சாக்குக்கு வேறு ஒரு சாக்குக்கு ஒரு கிலோ குறைச்சிக்கிறாங்க. அவ்வளோ கிலோவுக்கு இவ்வளோ அமௌண்ட் தான் பார்த்துக்கோங்க. வெறும் நானூறுரூவா தான். முடிஞ்சிச்சா? அப்படி அவ்வளோதான். மொத்தம் நானூறு கிலோ. எத்தனை கிலோ? நானூற்றி நானூற்றி ஐம்பது கிலோவா?
ஐம்பது.
நானூறுரூவா சரியாக போச்சு. ஒரு கிலோ அஞ்சு ரூபா. அதுக்கும் சாக்கு ஒரு கிலோ குறைச்சிக்குவாங்க. முடிஞ்சது. கை ஓட்டையாகி கால் ஓட்டையாகி பறித்து போட்டால் அதுதான். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு நானூறுரூவாய்க்கு. ஓகே பாய், நெக்ஸ்ட் பேமெண்ட்டில் பார்க்கலாம் அண்ணா எவ்வளோ வருதுன்னு. ஓகே, கட் பண்ணிவிட்டு ஜாலியாக.